நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சில தகவல்கள் உங்களுக்காக. அதாவது அடுத்த மாதம் உறுதியாக வந்து தெரிஞ்சிடும், சரிங்களா? எப்படி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடும். கவுன்சிலிங் இந்த மாதம் முடிஞ்ச பிறகு அடுத்த மே மாதம் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? ஒரு சில வதந்திகள் வந்து பரவுது. இப்போ எழுதுகிறவங்க கூட ஏற்கனவே பாஸ் பண்ணவங்கெல்லாம் சேர்த்து போட்டித் தேர்வு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி வந்து பரவுது. இப்போ எழுதுகிறவங்கள நீங்கள் கணக்கே கொள்ள வேண்டாம், சரிங்களா? இப்போ எழுதுகிறவங்களுக்கு போட்டித் தேர்வு உறுதி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா பத்தொம்போதில் எழுதுனவங்களுக்கும் நூறு சதவீதம் போட்டித் தேர்வு உறுதி, சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? அரசு ஒரே மணி நேரத்தில் ஒரு ஜிஓவை கேன்சல் பண்ணும், ஒரு ஜிஓவை கொண்டு வரும். சூழல் கருதி அவங்களே என்ன செய்கிறது அப்படிங்கிறத அந்த சூழ்நிலையை பொறுத்து தான் முடிவெடுக்கிறாங்க, சரிங்களா? நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தோம். புதிதாக TET தேர்வு வரும்போது அதில் சிலபஸில் மாற்றம் இருக்குன்னு சொல்லி நம்ம ஆறு மாதத்துக்கு முன்பாகவே வந்து வீடியோ பதிவிட்டுட்டோம், சரிங்களா? அதன்படி வந்து சிலபஸில் தமிழில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. பழைய வீடியோ நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அதை நான் இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக போகிறது என்னென்னா, நம்பிக்கையை இழக்காதீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும், சரிங்களா? உழைப்பையும் நம்பிக்கையும் இழக்காதீங்க. படிக்கிறவங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு இந்த ஒன்பது வருட எட்டு வருட காலகட்டங்களில் எவ்வளவு சந்திக்காத அவமானம் இருக்காது, சந்திக்காத வேதனைகள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது. எத்தனையோ விஷயங்களை கடந்து தான் நம்ம வந்து வந்துட்டுருக்கோம், சரிங்களா? அதனால் இவ்வளோ எவ்வளவோ துயரங்கள், எவ்வளவோ நோய் நொடி, குடும்ப கஷ்டம், இழிவுகள், இழிவான பேச்சு, இப்படி நிறைய தாண்டி வந்திருப்போம். கொரோனாவே தாண்டி உயிரோடு இன்றைக்கி வந்து நம்ம வந்து வாழ்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்பிக்கையை இழக்கக்கூடாது. எந்த ஒரு சூழலும் நம்பிக்கையை வந்து இழக்காதீங்க, சரிங்களா? நம்ம கொரோனாவே தாண்டிட்டு உயிரோடு இப்போ வந்து இருக்கோம், சரிங்களா? அப்போ நமக்கு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நம்பிக்கையாக இருங்க. அடுத்த மாதம் எப்படியும் தெரிஞ்சிடும். படிக்கிறவங்க படிக்கிறவங்க, யாரையும் நான் படிக்க வேணாம் அப்படின்னு சொல்ல, உழைப்பிற்கு நன்மை பயக்கும். பார்க்கலாம். வாய்ப்பு நம்ம நினைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
நிறைய தேர்வு முறைகளில் ஆலோ நிறைய மாற்றங்கள் கொண்டு வரதாலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஆலோசனை பண்ணுறதா. நிச்சயமாக ஏற்கனவே கடந்த காலங்களில் பாஸ் பண்ணவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க அப்படின்னு நம்பலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுடைய தன்னம்பிக்கைக்காக, சோதனையில் நிறைய மனம் நொந்து போய் நிறைய பேர் இருக்கிறாங்க. அன்றைக்கே ஒரு போட்டித் தேர்வு வைத்திருந்தால் அது பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிருக்கும். எத்தனை ஆண்டுகள் கழித்து போட்டித் தேர்வு அப்படிங்கிறது அது ரொம்ப வேதனைக்குள்ளான ஒரு விஷயம். சரிங்களா? தயாராக இருங்க. எப்படி இருந்தாலும் தேர்வே வைத்தால் கூட வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி படித்து வெற்றி அடைங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி.